வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் ஆரோக்கியமான முறையில் சம்பா கோதுமை ரவை வச்சு adai dosai எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. சிலருக்கு வந்து சம்பா ரவையில் உப்புமா செய்து கொடுத்தா பிடிக்காதுங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி adai dosaiயாக செய்து கொடுக்கும்போது விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ ஒரு அகலமான பவுலில் ரெண்டு கப் சம்பா ரவை எடுத்திருக்கேங்க. பாருங்கள், இந்த மாதிரி நைஸ் சம்பா ரவையாக எடுத்திருக்கேன். இது கூடவே ஒரு கப் தயிர், இது கூட எக்ஸ்ட்ரா ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இது நல்லா கலந்துட்டுங்க. இப்போ எல்லாம் ஒன்று சேர நல்லா கலந்து வச்சாச்சுங்க. முக்கால் மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊற விட்டுடலாம். நல்லா ஊறட்டும். இப்போ மூடி போட்டுக்கலாம். இப்போ ஒரு மணி நேரம் பக்கம் நல்லா ஊறிடுச்சுங்க. இப்போ இது கூட தேவையான பொருளெல்லாம் கலந்துக்கலாங்க. கொஞ்சம் திக்காக இருக்குது. நான் ஒன்றரை கப் தண்ணி ஒரு கப் தயிர் விட்டுருந்தேங்க. இது கூட எக்ஸ்ட்ரா ஒரு அரை கப் விட்டுக்கலாம் தண்ணி. நல்லா கலந்துக்கலாம். இது கூடவே பொடியாக நறுக்கின வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்திருக்கேங்க. பொடியாக நறுக்கின கருவேப்பிலை சிறிதளவு, மல்லித்தழை சிறிதளவு, பச்சை மிளகாய் ஒன்று பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். குழந்தைகளுக்கு கொடுக்குறதா இருந்தால் நீங்கள் பச்சை மிளகாவை தவிர்த்துட்டும் கூட மிளகுத்தூளை சேர்த்தியும் கூட கொடுக்கலாம். இது கூடவே சமையல் சோடா கால் டீஸ்பூனுக்கு கொஞ்சம் கூடுதலாக எடுத்திருக்கேன். இது கூட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா உப்பு பத்தாதுங்க, உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ நல்லா ஒன்று சேர்ற மாதிரி கலந்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒன்று சேர நல்லா கலந்தாச்சுங்க. இது கூட கூடுதல் சுவைக்கு கொஞ்சமாக கேரட் துருவல் சேர்த்திக்கலாம். ஒரு சின்ன கேரட்டை துருவி சேர்த்திருக்கேன். இது கூடயே நல்லா மொறுமொறுப்பாக adai dosai வர்றதுக்கு அரை கப் பச்சரிசி மாவு சேர்த்திக்கலாம். இப்போ இது ஒன்று சேர நல்லா கலந்துக்கலாம். இப்போ தோசைக்கல் காய வச்சுக்கலாம். பாருங்க, இந்த பக்குவத்தில் இருக்கும்போது adai dosai நல்லா வரும். இப்போ தோசைக்கல் காஞ்சிச்சுங்க. கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கலாம். இப்போ adai dosai ஊற்றிக்கலாம். கொஞ்சம் மொத்தமாக ஊற்றிக்கும் போது சரியாக இருக்கும். லேசாக பரவலாக பரப்பி விடும்போது சரியாக இருக்கும். கொஞ்சம் தீயை குறைச்சி வச்சுக்கணுங்க, அப்போ தான் நல்லா வேகும். இப்போ சுற்றிலும் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ வெந்துருச்சுங்க. திருப்பி போட்டு வேக வச்சுக்கலாம். சுற்றிலும் எண்ணெய் விட்டுக்கலாம்.
எண்ணெய் ஒரு சிலர் வந்து குறைவாக பயன்படுத்துவாங்க, ஒரு சிலர் வந்து கொஞ்சம் அதிகமாக பயன்படுத்துவாங்க. அவங்கவுங்க சுவைக்கு தகுந்த அளவுக்கு எண்ணெய் பயன்படுத்திக்கலாம். இந்த அடை தோசைக்கெல்லாம் கொஞ்சம் எண்ணெய் தூக்கலாக இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ ரெண்டு பக்கமும் அடை தோசை வெந்துருச்சுங்க. இப்போ தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அருமையான சுவையில் சம்பா கோதுமை ரவை வச்சுங்க adai dosai செய்துட்டோம். இதுக்கு எல்லா விதமான சட்னி வகைகளும் ரொம்ப நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் வெறுமனா சாப்பிடவே நல்லா இருக்குங்க. ஒரு சிலரெல்லாம் வந்து உப்புமா, கிச்சடி, பொங்கல் இந்த மாதிரி சம்பா ரவையில் சாப்பிட்டு அவங்களுக்கு ஒரு சிலருக்கு வந்து பிடிக்காம போயிருக்கும். அவங்களுக்கு இந்த மாதிரி வித்தியாசமான சுவையில் அடை தோசையாட்டம் தட்டி தரும்போது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி செய்து பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மேலும் பல சமையல் குறிப்புகளுடன் சந்திக்கிறேன்.